அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Hoorlin Boutique. நான் இப்ப எங்க நிக்கேன்டா, சூரத்ல நிக்கேங்க. இந்தியாவிலே பிக்கெஸ்ட் டெக்ஸ்டைல்ஸ் ஹப் என்று சொல்றது சூரத் தாங்க. இஞ்சான் பிறந்தது என்று சொல்லுவாங்க. டெக்ஸ்டைல்ஸ் ஜனம் என்று சொல்ற இங்க தான். உங்களுக்காக பெஸ்ட் குவாலிட்டி ஐட்டம் தேடுறேன்டா சும்மா இல்லைங்க. Best quality, different variety, unique design எடுக்கிறேன்னா கடலுக்குள்ள இறங்கி முத்த எடுக்கிற கணக்குல தான். சூரத்துக்கு வந்தாக்களுக்கு தெரியும் என்னென்ன பெரிய மார்க்கெட்லாம் இருக்குன்னு சொல்லி. அப் நீங்க லக்கிங்க, நல்ல நல்ல ஐட்டம் செலக்ட் பண்ணி உங்களுக்காக கொண்டாடுறது நாங்க தான். Always welcome to Hoorlin Boutique. வாங்க வீடியோக்கு போகலாம்.
மாஷா அல்லாண்டு சூரத் ஐட்டம் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ண எல்லாமே வந்துட்டு இனி ஒவ்வொரு நாளும் சூரத் பர்ச்சேஸ் எல்லாமே உங்களுக்காக நாங்கள் தந்துக்கிட்டு இருப்போம். பெஸ்ட் குவாலிட்டி, டிஃப்ரெண்ட் வெரைட்டி, யூனிக்கண்டா அது ஹூர்லினில் மட்டும்தாங்கிறது நல்லா தெரியும். சல்வா மெட்டீரியல் இங்கே பத்தாயிரம் ரூபாய்க்கு நாலு, பத்தாயிரம் ரூபாய்க்கு அஞ்சு அந்த ஐட்டம் இல்லை. இது வேறு லெவல். ஹூர்லின்டா வேறு லெவல்னு உங்களுக்கு தெரியும் தானே. டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா. ரோமன் சில்க் மெட்டீரியலில் நல்ல பிக் ஷோல் இருக்கு, நல்ல பெரிய ஒர்க் ஷோலோட டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா. எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நாலு கலர் வரும், ஒரு டிசைனுக்கும் நாலு நாலு கலர் வரும். பெஸ்ட் குவாலிட்டியாக இருக்குமா, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரோமன் சில்கில் வித் எம்ப்ராய்டரி ஒர்க்கோட இந்த கலந்துற கல் அதெல்லாம் இல்லை, எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நாலு நாலு கலர் இருக்கும். இங்கே பாருங்கள் மாஷா அல்லான்னு எப்படி நிறைய பேர் கேட்குற டிஃப்ரெண்ட்டாக வேணும் டிஃப்ரெண்ட்டாக வேணுமெண்டா அது ஹூர்லினுக்கு வந்தால் தான் அந்த டிஃப்ரெண்ட் பார்க்கலாம். எல்லாத்துலேயும் நாலு நாலு கலர் வரும். இப்போ டிசைனில் எங்களோட வாட்ஸ்அப் சேனலில் உங்களுக்கு ஒவ்வொரு ஒன்லையும் ஃபோட்டோ ச ஃபோட்டோவும் ப்ரைஸும் அது ப்ரைஸும் எல்லாமே போட்டிருப்போம். வாட்ஸ்அப் சேனலில் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை ஹாய் என்று மட்டும் மெசேஜ் என்று போட்டிங்கன்னா எங்களோட வாட்ஸ்அப் சேனலில் போய் ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. எப்படி டிசைனை பார்த்தீங்களா, செக் டிசைனில் நாலு கலர் யூனிக்காக தான் இருக்குமா. யூனிக் பர்ச்சேஸ் தானே. போய் கடலுக்கு இறங்கி முத்தெடுக்கிற கணக்கு தான். சூரத்தில் சூ டெக்ஸ்டைல்ஸ் பிக்கஸ்ட் ஹப்புங்க சூரத்தில். சூரத்தில் போய் தேடுறீங்கன்னா சும்மா வேறு இல்லை, தேடி எடுத்துகிட்டு வர உங்களுக்காக. இங்கே பாருங்கள், இதில் ரோமன் சில்க் வித் ஷேடட் மெட்டீரியலில் சும்மா குவாலிட்டியாக இருக்கும். வித் ஸ்லீவோடுங்க. இங்கே பாருங்கள், வித் ஸ்லீவோட சும்மா பெஸ்ட் குவாலிட்டியாக இருக்குமா. இது இது வேறு லெவல் ஐட்டம். நல்லா பிக் ஷோலோட இருக்கும். வேறையா யூனிக்காக கேட்குற பேர்ல் ஒயிட்டில் நிறைய பேர் லாஸ்ட் டைம் நிறைய கேட்டிருந்தா பார்த்தீங்களா மாஷா அல்லான்னு எப்படி டிசைன் பார்த்தீங்களா. ஒயிட் அண்ட் பிளாக் காம்பினேஷனில் ஓகன்ஸா ஷோலோட வரும். இதுவும் டிஃப்ரெண்டாக இருக்கும், இதுவும் டிஃப்ரெண்ட் ஆகிக்கும். இன்னொரு யூனிக்கான டிசைனில் ஹை குவாலிட்டி ரேயான் மெட்டீரியலில் நல்ல பெரிய சைஸாக இது பாசிபிள் டு ஃபோர் எக்ஸ்எல் மட்டும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். எப்படி டிசைன் பார்த்தீங்களா, டிஃப்ரெண்டாக இருக்கும். ஸ்டிச்சுக்கு ஒர்க் இருக்கும், லைனிங் மெட்டீரியல் இருக்கும், டோல் பிளெயினாக வரும். ஆசைப்பட்டா காசை பார்க்காம காசை கொடுத்து குவாலிட்டியானதை யூனிக்கானதை போடுங்க. இந்த முறை நோப்பு நாளைக்கு ஹூர்லினில் கொண்டாட ரெடியாங்க. Always welcome to Hoorlin Boutique.